தீய சக்திகள் நம்ம இல்லத்துல இருக்கு அப்படின்னா ஒரு அஞ்சு அறிகுறிகள் இதெல்லாம் தெரியும் அப்படின்னா என்னென்ன மெயின்?
நேரத்துலையோ இல்லை உங்களுக்கு பலவீனமான அமைப்பான ஒரு ஜாதகமாக இருந்தால் ஒரு செகண்டில் வந்து அறிகுறியில் நிறைய அறிகுறி சொல்லலாம். அதில் முக்கியமான ஒரு அறிகுறி சொல்கிறேன். ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, ஒரு புதுசாக கல்யாணம் இருக்குது, இல்லை ஒரு பொண்ணு இருக்குது, இல்லை மருமகளே, எப்படிப்பட்ட செய்வனையும் கட்டுப்படலாம், எப்படிப்பட்ட ஏவலுக்கும் கட்டுப்படலாம், எப்படிப்பட்ட ஜின்னு சைத்தான் நோயோடு கூட வந்துடலாம், கேன்சர் நோயோடு வந்துடலாம், எந்த தவிர்க்க முடியாத த கொடுமையான நோயில் கூட வாழ்ந்துடலாம். ஆனால் ஒரு
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் என்னன்னா தீய சக்திகள். தீய சக்திகளை பத்தி நிறைய பேசணும். இப்ப சமீபத்துல செய்வினையை பத்தி போட்டோம், ஏவல் பத்தி கூட சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி தீய சக்திகள் நம்ம இல்லத்துல இருக்கு அப்படின்னா ஒரு அஞ்சு அறிகுறிகள் இதெல்லாம் தெரியும் அப்படின்னா என்னென்ன மெயினானது?
அஞ்சு அறிகுறிகள். ம் தீய சக்தி அதில் ரெண்டு வகை. ஒன்று நம்மளுக்கு யாருன்னா செய்கிறது,
ம்.
அதுக்கு மூணு பேர் இருக்குது, பில்லி, சூனியம், ஏவல்.
ஓகே.
இது மூணும் வந்து ஒருத்தர் நம்மளை கெடுக்கிறதுக்காக பண்ணுறது.
ம்.
ரெண்டாவது ஒன்று, ஒரு ஆத்மா வந்து இயற்கையாகவே நம்மளை வீடு அடைக்கலம் தேடி வர்றது, இல்லை நம்ம மேலே ஆசைப்பட்டு வர்றது, வயசு பொண்ணு ஆசைப்பட்டு வர்றது, வயசு பையன் ஆசைப்படுறது, உங்கள் சொந்தத்தில் இறங்கி அவங்க உடம்புல வர்றது, இல்லை பக்கத்துல இறங்கி இல்லை பக்கத்துல இருந்து நம்ம ஆசைப்பட்டு வர்றது வரும் ஏற உடம்புல. ரெண்டு. மூணாவது, நீங்கள் இந்த களிப்பு எடுத்து மந்திரிச்சு, இப்போ முட்டை மந்திரிச்சோ ஒரு பொம்மையில் இறக்கியோ இந்த முச்சந்தியில் போட்டு மெரிச்சோ போட்டு உடச்சிருப்பாங்க. அதை நீங்கள் மெரிச்சாலோ தாண்டிட்டாலுமே ஒரு தீட்டு நேரத்துலையோ இல்லை உங்களுக்கு பலவீனமான அமைப்பான ஒரு ஜாதகமாக இருந்தால் ஒரு செகண்டில் உடம்புல ஏறும். அப்படி ஏறினா அதுவும் வீட்டுக்குள்ளே வரும். ஸோ மூணு விஷயம் இருக்குது. செய்வனேன்னா செஞ்சால் மட்டும் தான் செய்வனே இல்லை, செய்வனை இறக்கி வச்சு நீங்கள் அதை மெரிச்சிட்டு வந்தாலும் அதுவும் செய்வனை தான். ஆனால் அது உங்களுக்காக செஞ்ச செய்வனை கிடையாது. அவன் விரிச்ச வலையில் நீங்கள் மாட்டிக்கிட்ட, அவ்வளோதான். புரியுதுங்களா?
ம்.
அதே மாதிரி தான் இயற்கையாக வந்து உங்களை தேடி வரும், உங்களை நாடி வரும். உங்கள் அழகுலையோ உங்களோட வாசனையோ உங்கள் நீ இந்த உடம்புல இருக்கிற ஸ்மெல்லையோ சில உடம்புல தேடி வரும். அதுவும் அது வந்து ஆத்மா உடம்புல வர்றது. ஆனால் அஞ்சு அறிகுறியில் நிறைய அறிகுறி சொல்லலாம். அதில் முக்கியமான ஒரு அறிகுறி சொல்கிறேன். ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, ஒரு புதுசாக கல்யாணம் இருக்குது, இல்லை ஒரு பொண்ணு இருக்குது, இல்லை மருமகளே இருக்கான்னு வச்சுக்கலாம். முதல்ல ரெண்டு விஷயம் இருக்கும். முதல்ல அந்த வீட்டில் சுபகாரியமே நடக்காது சீக்கிரத்தில்.
ம். தீய சக்திகள் இருக்குன்னா சுபகாரிய தடை இருக்கும்.
என்ன நடக்காது? நடக்க விடாது.
ம்.
அந்த தடைகள் தான் முதல்ல வரும்.
ம். ம்.
முதல்ல தொழில் தடை ஒன்று போட்டுரும். வாழ்க்கையில் முன்னேற்றமே வராது, முன்னேறவே முடியாது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் காசு தங்காது, வர்றதெல்லாம் அப்படி அப்படியே போகும். சண்டை மூட்டி விடும், பகையாளி ஆக்கி விடும், எதிராளி ஆக்கி விடும், நம்மளை ஒன்றுமே இல்லை நிராத பண்ணி நிப்பாட்டிடும். தொழில் ரீதியாக. உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவு, வீண் செலவு, வீண் வரவு, ஆக்சிடென்ட்டு, கை பைபாஸ் சர்ஜரி, அது இதுன்னு பெருசு பெருசாக இழுத்து விடும். ரெண்டு. மூணாவது சுபகாரியம், திருமணம். பையனுக்கோ பொண்ணுக்கோ ஜாதகம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
வ வரோம் வரோம் வீடு வந்து கேன்சல் ஆகிடும். ஃபோனில் பேசுவாங்க, ஃபோட்டோ பிடிச்சிரும், ஓகேன்றவாங்க. நேரில் வந்து செட் ஆகும். ஏன்னா அந்த வீடு உங்களை நல்ல விஷயத்த பண்ண விடாது, உங்கள் வாழ்க்கையில் முன்னேற விடாது. ஏன்னா பண்ணுறோட மோட்டிவே அதானே, அவன் வாழ்க்கையில் வளரவே கூடாதுன்னு பண்ணுறான். அப்போ எப்படி உங்களுக்கு சுபகாரியம் நடக்கும்? பாயிண்ட் புரியுதுங்களா?
ஆமா, கரெக்டு தான்.
ஸோ மூணு. நாலாவது இது மூணு நடந்துச்சு போய். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரசவம். ஐ மீன் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆகுறது. ஒரு மாதத்தில் கலைஞ்சிரும், ரெண்டு மாதத்தில் கலையும், மூணு மாதத்தில் கலைஞ்சிரும். கலையிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலையிறதும் செய்வேன்னு கேட்டால் கிடையாது, அப்படி சொல்லலை. மெடிக்கல் ரீதியாக செக் பண்ணி உடம்பு நல்லா இருந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் பர்ஃபெக்டாக இருந்து அந்த வீட்டில் இவ்வளோ சிம்டம்ஸோடு சேர்த்து இதுவும் கலையுதுன்னா அந்த கலையிறதுக்கு காரணம் அந்த செய்வினை தான்.
ம்.
இப்போ நார்மலாக ஒரு வீட்டில் வந்து ஒரு பிரசவம் கலையிறது, ஒரு ஒரு ப்ரெக்னெண்ட்டாக ஒரு லேடி கலையிறதுன்னா அது உடல் ரீதியான இருக்க பிரச்சனையில் கலையும். அதே மாதிரி இந்த பொண்ணுக்கே பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துருச்சு, இல்லை அடிபட்டுருச்சு அப்படின்னா அது வேறு. நல்லா தான் இருந்தாங்க, ஆனால் சடனாக ஒரு கரு கலையுதுன்னா ஸோ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா, ஃபால் போட்டு பார்த்தோன்னா எல்லாமே ஒடியாந்துடும். இது இயற்கையாக கலைஞ்சுதான் இல்லை செய்வதால் கலைக்கப்பட்டுதான்?
கண்டுபிடிச்சிட முடியும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் கலைக்கும், க கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிச்சி அதுக்கு தீர்வும் கொடுக்க முடியும்.
ம்.
உங்களை நாடி வராமல், உங்கள் உடம்புல ஏறாமல், உங்களை பார்க்காம, உங்கள் வீட்டுக்கு இல்லை உங்கள் தெருவுக்கு கூட உங்கள் எல்லைக்கு கூட வராத மாதிரி கட்டுப்படலாம். எப்படிப்பட்ட செய்வனையும் கட்டுப்படலாம், எப்படிப்பட்ட ஏவலுக்கும் கட்டுப்படலாம், எப்படிப்பட்ட ஜின்னு சைத்தானும் கூட கட்டுப்படலாம். அது யாருக்கிட்ட போய் போடுறன்றது முக்கியம். தொப்பி போட்டவெல்லாம் பாயம் கிடையாது, தஸ்பி என்றவெல்லாம் பாயம் கிடையாது. இருக்கிற வேலைக்காரலாம் வேலைக்காரன் சொல்கிறோம் பாதிமே வேலைக்காரனே கிடையாது. சும்மா எதுவும் சுற்றிட்டு இருக்கான், தடியத்தெல்லாம் தனியாக்கான மாதிரி நானும் மந்திரக்காரன் நானும் மந்திரக்காரன், விளக்குள்ளேருந்து புகை வர வைக்கிறான், ஒருத்தன் பொம்மை ஆட்டுறான், ஒருத்தன் முடிய வச்சு பொம்மை வச்சுன்னு காட்டுறான், ஜோக்கெல்லாம் காட்டுறானுங்க. படத்தில் சொல்கிற மாதிரி கம்பி கட்டுற கதையெல்லாம் விட்றானுங்க. வேலைக்காரன் முதல்ல வெளியிலே தெரிய மாட்டான்.
ம்.
என்னை இவ்வளோ சேனல்காரன் கேட்பாங்க, நீங்கள் ஏன் ஒரு கூட எக்ஸ்பீரியன்ஸ் முன்னாடி பண்ண மாட்டீங்க, எவ்வளோ பேர் முன்னாடிலாம் செஞ்சு காட்டுறாங்க, மந்திரிக்கிறாங்க, நீங்கள் காட்ட மாட்டீங்க, ப்ரேயர் பண்ணுறாங்க ஏன் காட்ட மாட்டீங்க, பேய் ஓட்டுற மாதிரி காட்ட மாட்டீங்க, நீ ஏன் காட்ட மாட்டீங்கன்னா. ஒருத்தவங்களை புண்படுத்தி அதில் நான் வீடியோ பண்ணுற அவசியமே இல்லை. ஒருத்தர் முகத்தை காமிச்சு நான் வீடியோ பண்ணுற அவசியமே இல்லை. ஒருத்தர் லைஃப்பை நான் பாதிக்க பண்ணி வீடியோ பண்ணுற அவசியமே இல்லை. என் வார்த்தையை நம்பி மக்கள் என்ன நம்பி வரணும்னா வரணும், நம்பிக்கையிலே வரவே வேணாம், போயிட்டே இருங்க. என்ன சொல்கிறது, அவன் பாதிப்பு கொடுத்து நான் பணம் சம்பாதிக்கணும் ஆசை இல்லை எனக்கு.
கரெக்டு தான். ம்.
எனக்கு இறைவன் இருக்கான் உடச்சவன் கொடுக்குறதுக்கு. ஸோ இதுதான் என் கான்செப்ட். தயவு செஞ்சு சொல்கிறேன், செய்வனை இருந்ததுன்னா இந்த அஞ்சு அறிகுறி வரும். ஒன்று தொழிலில் பாதிக்கப்படும் வரும், ஒன்று உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும், ரெண்டாவது சுப காரியம் நடக்காது, நாலாவது குழந்தை தங்காது, அஞ்சாவது பணம் வீட்டில் தங்காது.
இந்த முக்கியமாக அஞ்சு இருக்குது. உடல் ஆபத்து அப்பப்போ வந்துட்டு இருக்கும். உடல் உபாதைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஹாஸ்பிட்டலில் வீண் செலவு வந்துக்கிட்டே இருக்கும். இது இந்த அஞ்சுக்கும் எது அறிகுறிக்கு மெயினானதுன்னா பில்லி, சூனியம், ஏவல். இந்த மூணுமே இருந்ததுன்னா, இந்த மூணில் ஒன்று இருந்தாலுமே நரக வாழ்க்கை. நீங்கள் நோயோடு கூட வந்துடலாம், கேன்சர் நோயோடு வந்துடலாம், எந்த தவிர்க்க முடியாத த கொடுமையான நோயில் கூட வாழ்ந்துடலாம். ஆனால் ஒரு சே ஒரு ஏவலாலையும் ஒரு பில்லி சூனியத்தால் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்கன்னா நடமனமான நடமனமான ஒரு பொண்ணுன்னு சொல்லலாம். உடம்புல உணர்ச்சி இல்லாத ஒரு பொண்ணுன்னு சொல்லலாம். சம்மந்தமே இருக்காது. இன்றைக்கி ஒரு அம்மா வந்தாங்க. அந்த அம்மாவுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும், ஒன்றுமே இல்லை. சொல்ல நம்புவீங்களா? அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அம்மா இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்க.
அவங்க இறந்த அந்த நியூஸை கேட்டதுலேருந்து சரி அந்த அம்மாவுக்கு பேச்சு வரல.
ஓ!
ஐம்பத்தஞ்சு வயசு வரை நல்லா இருந்தவங்க அவங்க அம்மா இறந்துட்டாங்கன்னு கேட்டு ஒரு ரெண்டு நாள் அழுதாங்க. மூணாவது நாள் வந்து பேச்சு இல்லை. நல்லா இருக்காங்க, ஆனால் பேச்சு இல்லை,
பேச்சவே வரல.
வரல. அவங்க நினச்சிக்கிட்டாங்க எங்கள் அம்மா போய் உள்ளே உட்காந்துக்கிட்டாங்க. நான் சொன்னேன், உள்ளே உட்காந்து தொண்டை இழுத்து போச்சு, அதெல்லாம் நான் பேசாமல் இருக்கிறதுக்கு.
ம்ஹ்ம்.
இப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து இது அந்த மனநிலைக்கு போயிட்டாங்க,
ம். அதிர்ச்சியில.
அதிர்ச்சியில் மனநிலைக்கு போயிட்டாங்க. இது ஏவல் பில்லி சொல்லலாம் கிடையாது, இது ஒரு விஷயமே வேறன்னு உட்காரச்சு ப்ரேயர் பண்ணி அமுச்சு விட்ருக்கேன்.
ம். ஆனா சூப்பர் பாய். நீங்க வந்து இல்லாத ஒண்ண இருக்கு மாரி இருக்கு அப்படின்னு யார்கிட்டயும் சொல்ல மாட்றீங்க. என்ன இருக்கோ இதுதான்.
அதுதானம்மா உண்மை. இப்போ அவங்க அம்மா அவங்க எல்லாம் நினச்சி நினச்சிட்டேன் எல்லாம் சொல்லியிருக்காங்க, அவங்க அம்மா இறந்துட்டாங்க, அது உடம்புல போயிட்டு பிடிச்சி என்ன இறக்கி பிடிச்சி தொண்டையை தான் அமுக்கணுமா?
ம்.
ஏன் கண்ணு தெரியாமல் போக வேண்டியதானே, காது கேட்காம போக வேண்டியதானே, நடமாடமாக படுக்க வேண்டியதானே, எல்லாமே நடக்குது.
ம். ம். ம்.
வாய்ஸ் மட்டும் ஏன் வரல?
இல்ல உயிரே கூட எடுத்துரும்.
உயிரை கூட எடுத்துடலாமே, ஏன் எடுக்கல?
சில ஆமா, ஆமா. ம்.
சொல்லுவாங்கல்ல, குஞ்சு கோழி மிதிச்சு குஞ்சு சாவாதுன்னு.
கோழி மிதிச்சு குஞ்சு சாகாது. உண்ம, உண்ம, உண்ம.
சும்மா இல்லை அந்த வார்த்தை. அவ்வளோ பெரிய கோழி பார்த்தீங்கன்னா அவ்வளோ மு முட்டை உட்காந்துட்டு இருக்கும். நீங்கள் லைட்டாக அமுக்கினா முட்டை உடஞ்சிரும்.
ம்.
ஆனால் அவ்வளோ பெரிய கோழி உட்கார முட்டை நொறுக்கி நொறுக்காது.
ம். ம்.
அதேமாதிரி அவ்வளோ குஞ்சுங்க உட்கார அவ்வளோ அடி கூட படாது, அவ்வளோ அடக்கலம் கொடுக்கும்.
ம்.
அதோட வெயிட்டு, அதோட சக்தி எவ்வளோ பேருன்னு அந்த தாய்க்கு தெரியும்.
ம்.
புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு அம்மா இறந்து ஒருத்தனை பாதிக்குதுன்னா பொய். ஒரு அம்மா இறந்து ஒரு ஒரு அப்பா இறந்து அப்பனை பிடிச்சிருக்கேன்னு சொன்னால், பையனை பிடிச்சிருக்கேன்னு சொன்னால் அதுவும் பொய் தான்.
ம்.
அது எப்படி பிடிக்கும்? தன் பையனை உயிராக இருக்கும்போதே கஷ்டப்படுத்தலை, ஒரு ஆத்மாவானதுக்கு அப்புறம் கஷ்டப்படுத்துமா?
ம்.
அப்போ பொய் சொல்லி தான் காசு வாங்குறானுங்க.
ம்.
அதில் எங்கேருந்து போய் வைக்கிறது? எந்த பேங்க்கில் சேர்த்து வச்சாலும் பத்தாது, கர்மான்ற பேங்க்கில் தான் சேர்த்து வச்சுருப்பானுங்க. ஏன்னா இருக்கிறதுல உலகத்தில் பெரிய பேங்க் எதுன்னு கேட்டிங்கன்னா கர்மா பேங்க் தான்.
<laughs>
கருணா பேங்க்கோ கரூரா பேங்க்கெல்லாம் கிடையாது.
ம்.
இருக்கிற பேங்க்கு பெரிய பேங்க்கு கர்மா பேங்க்கு தான். எவ்வளோ வேணால் அக்கௌண்ட் வச்சுக்கிட்டே இருக்கலாம், பாவம் சேர்த்துக்கிட்டே இருக்கலாம், டெபாசிட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ம். உண்மதான்.
ஆனால் விட்ரா பண்ண தான் பண்ணுவோம், நம்ம பண்ண மாட்டோம்.
<laughs>
நம்மளை வர பின்னாடி வர சன்னதி தான் விட்ரா பண்ணிக்கிட்டே இருக்கும்.
சந்ததிகள். ம்.
இதுதான் உண்மை. தயவு செஞ்சு மக்களே, திருப்பி சொல்கிறேன், கெட்டதுக்கு போகாதீங்க, நல்லது மட்டும் பண்ணுங்க. இந்த அஞ்சு அறிகுறி இருந்ததா பக்க அசிங்கம் பார்க்காதீங்க. நம்ம ஒரு பாய்கிட்ட போகணுமா, நம்ம சாமியார்கிட்ட போகணுமா, உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் போகிறீங்கல்ல, கால் வலினா ஆயுர்வேதிக் பார்க்குறீங்கள, தலைவலியில் மாத்திரை போடுறீங்களே, வயிறு வலினா மாத்திரை போடுறீங்களே, அப்போ உங்கள் மன வலிக்கு என்ன போடுவீங்க? சரக்கு போடுவீங்களா?
இல்லை இல்லை. அப்போ நம்மளுக்கு தேவையான விஷயம் பார்க்கணும்ல. ஒரு தவறு நடக்குதுன்னா ஏன் நடக்குது? ஏன் பொண்ணு அழகாக இருக்கா, வசதி இருக்குது, படிப்பு இருக்குது, ஏன் திருமணம் நிற்கி நடக்கலை? என்ன தடை இருக்குது பாரு. பையன் நல்லா விழுந்து விழுந்து படிக்கிறான், ஆனால் மார்க் எடுக்கல, ஏன் எடுக்கல பாரு. ஓடி ஓடி சம்பாதிக்கிற, கையில் நிற்கல, ஏன் நிற்கல பாரு. நல்லா ஓடி இருந்த வருமானம் வண்டி ஓடவே இல்லை, நின்னபடியே இருக்குது, ஏன் நிற்கல பாரு. எந்திரிச்சு போவே தோண மாட்டேங்குது, சோம்பேறித்தனமாக இருக்குது, ஆனால் போனால் சம்பாதிக்கலாம், ஏன் போக முடியல பாரு. உடனே பார்த்துட்டு போய் லட்ச லட்சமாக ஃபீஸ் கொடுக்கணும். முதல்ல தெரிஞ்சிக்கோ, உனக்கு வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குன்னா நீ தெரிஞ்சிக்கோ. அதுக்கான பரிகாரம் உனக்கு பண்ண விருப்பம் இருந்து, சொல்கிறவங்க வாயில உண்மை இருந்து, அந்த நம்பிக்கை இருந்தால் நீ செலவு பண்ணி பண்ணு. நம்பிக்கையில் செலவுன்னு சொல்லிட்டு போயிட்டேருன்ற எவன் வேணான்றான். உனக்கு நடக்கிற நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கங்க மக்களே, அது என்றைக்குமே நல்லது. சரிங்களா? நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
சிறப்பு, சிறப்பு. ரொம்ப அற்புதமான விஷயத்தை இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க மக்களுக்காக. நன்றி பாய்.
நன்றிம்மா.